பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்திற்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைக்க என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் விட்டார் அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தாரா என்று தெரியாது அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார் அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர் அண்மையிலே எங்களுடைய அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார் அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தார் என்று தெரியாது அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையிலே சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பிலே இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல்குர்வானும் எங்களுடைய முகமது நபி சல்லாஹ் அலையிஸ்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கட்டித்தந்திருக்கின்றது அது ஆணாக இருந்தால் எவ்வாறு பெண்ணாக இருந்தால் எவ்வாறு என்று அர்ஜுன அவர்களுக்கு சில விடயங்களை கூறி நான் முடித்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் அவர் ஒரு படித்தவர் பண்புள்ளவர் அவர் ஒரு தேசிய தேசியப்பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல மக்களினால் தெரிவு வந்திருக்கின்றார் எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர் இந்த நாட்டிலும் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த இந்த அவருடைய செயற்பாடுகளை முழுமையாக வாபஸ் பெறுவார் அல்லது அந்த நிலைமையில் இருந்து அவர் மாற வேண்டும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டவனாக பல்கலைக்கழக கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த இலங்கை திருநாட்டிலே ආ ඩගලිලේ ආරමමා හවසන්කන් ගරුමන්ත්‍රීතුමා ගරු නලින් හේවගේ මන්ශ්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි දාහතර කාල ඇති වෙනවා. අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහ පෘති අධ්‍යාපන විශේෂෙන් ගරු වර්චනමන්තුව. பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ராகிம் தீர்க்காலும் அடியதெண்டு நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லீம் சகோதரர் சொன்ன விடயங்களில் ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும் பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் தாஹிர் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம் எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை எங்களுடைய ரத்தம் அவர்கள் ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தை நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபடுகிறேன் நன்றி இதுபோன்ற செய்திகளை தெரிந்துகொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்